வணக்கம் நேயர்களே. இன்று டிசம்பர் பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை. Norway Tamil முற்ற செய்திகளுடன் கதிர். முதலில் தலைப்புச் செய்திகள். வட்டியில் மாற்றமில்லை. வணிகக் கல்லூரி மாணவர் சேர்க்கை பாதியாக குறைப்பு. இசுரேல் தூதரகம் மூடப்படுமா? இனி விரிவான செய்திகள். வட்டியில் மாற்றமில்லை. நோர்வே நடுவண் வைப்பகம் அதன் மூல வட்டியை நான்கு விழுக்காடாக வைத்திருக்கிறது. அடுத்த ஆண்டு சிறிது குறையலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் அண்ணளவாக மூன்று விழுக்காடு ஆகும் என கணிப்பு. வணிகக் கல்லூரி மாணவர் சேர்க்கை பாதியாக குறைப்பு. நோர்வேயின் முன்னணி வணிகக் கல்லூரியான பேஇ தனது பொருளியல் சிவில் எக்கனோம் படிப்பில் மாணவர் சேர்க்கையை குறைக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ஒரு குழுவில் இருநூறு இடங்கள் தொண்ணூறாக குறைக்கப்படும். கல்வி நிலையை மேம்படுத்துவதே இந்த முடிவின் நோக்கம். இசுரேல் தூதரகம் மூடப்படுமா? நோர்வேயில் உள்ள தனது தூதரகத்தை மூடுவது குறித்து இஸ்ரேல் மதிப்பாய்வு செய்து வருகிறது. பாலத்தீனம் ஒரு தனி அரசாக ஏற்றுக்கொள்ளல் மற்றும் இஸ்ரேலிய வைப்பகங்களில் இருந்து நோர்வேயின் எண்ணெய் நிதிய முதலீடு திரும்பப் பெறல் காரணமாக இரு நாடுகளின் உறவு சிக்கல் அடைந்துள்ளது. நல்லது நேயர்களே, மேலும் செய்திகளுக்கு Norway Tamil முகநூல் பக்கத்தையும் இணையதளத்தையும் பாருங்கள். உலகெங்கிலும் Tamil, நம் உணர்வெங்கிலும் Tamil.